தமிழ் வணக்கம். நம்ம ஒரு கதை சொல்லுவோமே, ஒரு சன்னாசியின் கதை சொல்லுவோமே. ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒதுக்குப்புறமாக ஒரு சன்னாசி வாழ்ந்து வந்தார். அந்த சன்னாசியோட பேர் வந்து தேவசன்மம். அவர் பிச்சை எடுத்து அந்த பிச்சை எடுத்த காசில் ஒரு சின்ன மடம் கட்டிக்கிட்டு அதிலிருந்து வாழ்ந்துட்டு இருந்தார். ஒரு ஒரு ஓரமாக அவர் பிச்சை எடுத்து சாப்பிட்டது போக அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காசை சேர்த்து ஒரு பழைய துணி, அவருக்கு பழைய துணி ஒரு கந்த துணியில் அந்த காசை முடிஞ்சு ஒரு குழியை தோண்டி அதில் உள்ளே வச்சு வச்சு அந்த காசை சேர்த்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அவர் முடியாத வயசுக்கு வேணுமேனு அந்த காசை சேகரிக்கிறாரு. யாருக்கும் தெரியாமல் அந்த காசை சேர்த்து வச்சிட்ருக்காரு. அதில் பல நாளாக அவர் திருடன் என்ன செஞ்சுருக்காரு, அதை கவனிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. அந்த காசு சம்பாதிக்கிற அந்த காசு என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத அவர் கவனிச்சுக்கிட்டே வந்திருக்கிறாரு. சன்னாசி வச்சுருக்க பணம் முடிச்ச எப்போ எப்படியாவது எடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அப்போ ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி சன்னாசியிடம் வந்து, நான் வந்து உங்களுக்கு நல்ல பிள்ளையாக நடந்துக்கிறேன், உங்களுக்கு பணிவிடை செஞ்சுக்கிறேன், என்னையும் உங்களோட சேர்த்துக்கோங்க, எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு அந்த திருடர் வந்து சன்னாசிகிட்ட சொல்கிறாரு. சன்னாசி வந்து யோசித்து பார்க்குறாரு. சரி, நமக்கும் வயசாகி போயிடுச்சே, நமக்கு வந்து உதவிக்கு ஆள் வேணும், சரி இவர் நல்லவர்னு சொல்கிறாரு, நம்ம யாருமே இல்லைன்னு சொல்கிறாரு, இவரையும் வச்சு நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம்னு சன்னாசி முடிவு பண்ணிட்டார். ஆனால் மோசமாக உள்ளவன்னு இவருக்கு தெரியல. இவர் முழுசும் நம்பி அவர்கிட்ட நம்பிக்கையாகவே எல்லாமே உண்மையெல்லாம் சொல்லி நம்பிக்கையாகவே அவர் வச்சுக்கிட்டார். சன்னாசிக்கு ரொம்ப நல்லவன் போலே நடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவரும் ரொம்ப நம்பிட்டார். அப்போ ரெண்டு பேரும் போகிறாங்க, இப்படியே வெளியூருக்கு போகிறாங்க. போய் ஒரு குளத்தை பார்த்துட்டாங்க. அங்கே போய் கை கால் கழுவிட்டு வரேன்ட்டு துணி முடிச்சு வச்சு, அவர் காசு முடிச்சு வச்சுருக்கார் இல்லையா, அந்த பழைய துணியில் அந்த காசை அவருக்கு அந்த அவர்கிட்ட கொடுத்துட்டு, அந்த சீடன்கிட்ட கொடுத்துட்டு இவர் குளத்துல இறங்கி கை கால் முகம் கழுவுறாரு. கழுவிட்டு கரைக்கு வரும்போது என்ன செய்கிறாருன்னா, ஒரு ரெண்டு ஆடுகள் வந்து செம்பரி ஆடுகள், ரெண்டு ஆடு ஒன்று சேர்ந்து சண்டை போட்டுட்ருக்கு. சண்டைன்னா பயங்கரமாக சண்டை போடுது, ஒன்றோட ஒன்று கோபம் அதிகமாக சண்டை போட்டுட்ருக்கு. சன்னாசின்ட்டார் செம்பரியாட்டை கவனிச்சிட்டாரு. கவனிச்சோன்னா ரெண்டு சண்டை போட்டு பின்னாடி போய் போய் வந்து வந்து சண்டை போடுறத பார்த்தோன்னே சன்னாசி இப்படி சண்டை போடுறதுன்னு ஒரு ஆச்சரியமாக தன்னை மறந்து அதை பார்க்குறாரு. பக்கத்தில் ஒரு நரி என்ன செய்யுது, ரெண்டு போய் சண்டை போட்டு சண்டை போட்டு இவங்க ரெண்டு பேரும் மண்டையில் ரத்தமே வருது. அந்த அளவுக்கு கொடூரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த நரி என்ன செய்யுது, இடையில உள்ள நரி போய் அந்த ரத்தத்தை சாப்பிட்றதுக்கு, ரெண்டு பேரும் அந்த ஆடு கொட்டின ரத்தத்தை சாப்பிட்றதுக்கு அது தயாராக நிற்கிது. போய் போய் அந்த அந்த ஆடு வந்து பின்தாங்கி போய் போகும்போது இந்த நரி போய் அங்கே உள்ள ரத்தத்தை சாப்பிடுது. திருப்பி அந்த ஆடு ரெண்டும் வந்து முட்டும் போது அந்த நரி விலகிக்குது. இப்படிமா பார்க்குது.
அவர் இதை பார்த்தோன்னே சன்னாசிக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இந்த நரி பாரு, இந்த ஆடுகள் கையில் முட்டி சாக போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவருக்கு கிடச்சிருச்சு. இவர் தூரத்தில் நின்று பார்த்துட்ருக்காரு. பார்க்கும்போது இந்த அப்படியே முட்டி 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 என்ன செஞ்சிருச்சு, ரெண்டு ஆடும் இது போய் விலகி போய் பின்னாடி போய் வந்து ரெண்டும் முட்டும்போது நரி போய் குறுக்க மாட்டிக்கிச்சு. நரி குறுக்க மாட்டோம்னா ரெண்டு ஆடும் முட்டி நரி செத்து வந்து கீழே வந்து நரி செத்து போச்சு. நரி செத்த உடனே இந்த ரெண்டு ஆடும் அப்பயும் அந்த சண்டை அதுகளுக்கு குறையலை, ரெண்டும் சண்டை போட்டுகிட்டே நிற்கிது. அப்போது அந்த சன்னாசி பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்து, இப்படி ஒரு கதை நடக்குதா அப்படின்னு பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கல. இந்த திருடன் என்ன செஞ்சுட்டான், சன்னாசி தான் வசதி நெட்டு இவர் வச்சிருந்த பண மூட்டையை தூக்கிட்டு திருடன் ஓட ஆரம்பிச்சிட்டார். சன்னாசினார் தன்னை மறந்து அந்த வேடிக்கையை பார்த்ததுனால அந்த துக்கத்தில் தன்னை மறந்ததுனால இவர் தன்னுடைய பொருளையே பணத்தையே இழந்துட்டார். திருடன் வந்து அவன் ஏமாற்றி கொண்டு போயிட்டான். இதுதான் கதை. பாருங்கள். தமிழ் வணக்கம்.